இந்த காணொலியானது ஒரு முக்கியமான தகவலை உள்ளடக்கியதாக இருக்க போகின்றது. அந்த வகையிலே கனடாவில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த மக்களாக இருக்கட்டும் அல்லது இங்க இருந்து தற்பொழுது வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், குறிப்பாக கனடாவுக்குள்ளே போக வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் சரி, இது ஒரு முக்கியமான காணொலியாக அமைய போகின்றது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கனடாவிலே வந்து தற்பொழுது தேர்தல் நடைபெற்று முடிவடைந்திருக்கக்கூடிய நிலைமையில பல்வேறு விதமான மாற்றங்களும் வந்து நடைபெற இருக்கின்றன. அதே சமயம் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான விசாக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஆக மொத்தத்துல இந்த ஒரு காணொளி என்பது ஒரு விழிப்புணர்வாகவும் அல்லது ஒரு முக்கியமான தகவலையும் வந்து சொல்லக்கூடியதாக இருக்க போகின்றது. ஆகவே முழுவதுமாக பார்த்து ஏனையவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்த்தோமானால் கடந்த 28ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய அன்று, நேற்றைக்கு முந்தைய தினம் கனடாவினுடைய பொது தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் வந்து நடைபெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் அதனுடைய முடிவுகளும் வந்திருந்தது. குறிப்பாக லிபரல் கட்சி வந்து வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில இதுல மிக முக்கியமான ஒரு விடயம் என்பது வந்து லிபரல் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு அதுல ஏதாவது ஒரு விடயங்கள் கிடைக்கப்பெறும். அதாவது ஏதாவது ஒரு மாற்றங்கள் புலம்பெயர்ந்தோர் சார்பாக ஏதாவது ஒரு மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம், அதனுடைய நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம், எதுவென்றாலும் இருக்கலாம். இப்படி இருக்கின்ற சமயத்துல இந்த பொது தேர்தலை முன்னிட்டு தமிழ் மக்கள், குறிப்பாக ஈழ மக்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், 3 பேர், அதிலே 3 தமிழர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த தேர்தலில் மொத்தமாக 6 தமிழர்கள் போட்டியிட்டிருக்கின்றார்கள். அவர்களிலே 3 நபர்கள் வந்து லிபரல் கட்சி சார்பாகவும், அதுல 2 பேர் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாகவும், இன்னும் ஒருவர் பசுமை கட்சியை சார்பாகவுமாக மொத்தம் 6 பேர் போட்டியிருந்தார்கள். இதிலே போட்டியிட்ட 3 பேர், அதாவது லிபரல் கட்சி சார்பாக போட்டியிட்ட மூவரும் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள், மற்ற மூவரும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில இந்த வெற்றி பெற்ற மூவரும் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது அவர்களுடைய பெயர்களுடன் அவர்கள் போட்டியிட்ட அந்த தொகுதியை நான் சொல்கின்றேன். ஏதாவது என்னுடைய உச்சரிப்புகள் வந்து தவறாக இருக்கலாம். அப்படி தவறாக இருந்திருப்பின் அவற்றை வந்து நீங்கள் கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள், அந்த இடங்களினுடைய பெயர்களை நான் சொல்லுகின்ற பொழுது. ஆகவே அந்த வகையில வந்து ஓக்விலே கிழக்கு தொகுதியில வந்து அனிதா ஆனந்த் என்பவரும், அதே மாதிரியாக ஸ்கார்ப்ரோ கில்ட்வுட் ரூஷ் பார்க் தொகுதியில வந்து ஹரி ஆனந்த சங்கரி அவர்களும் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே சமயம் பிக்கரிங் புரூக்ளின் பகுதியில வந்து தொகுதியில வந்து ஜீனிதா நாதன் எனப்படுகின்றவரும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் தான் அந்த மூவரும் இந்த முறை இந்த பொது தேர்தலில் வந்து வெற்றி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இவர்களுக்கு என் சார்பாகவும் என்னுடைய தொடர்ச்சியாகவும் என்னை சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து உறவுகள் சார்பாகவும் மொத்தமாக அனைத்து உலக தமிழர்கள் சார்பாகவும் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வகையில இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இவர்கள் மூவருமே தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில இதிலே அனிதா ஆனந்த் மற்றும் ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு வந்து மீண்டுமாக அமைச்சு பதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. உண்மைக்குமே எங்களினுடைய நாட்டிலே சொந்த மண்ணிலே எங்களுக்கான அங்கீகாரங்களும் எங்களுக்கான பதவிகளுமோ சரி புறக்கணிக்கப்படுகின்ற சமயத்துல இன்னொரு நாட்டில எங்களுக்கு எந்த ஒரு தொடர்புமே இல்லாத இன்னொரு நாட்டில அங்கே சென்று புலம்பெயர்ந்து வாழ்ந்து அங்கே தங்களுக்கென்று இடத்தினை பிடித்து கொண்டு முக்கியமாக அந்த அரசு ஆட்சிக்குள்ளேயே சென்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகுவது என்பது வந்து நிச்சயமாக தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு உயர் அங்கீகாரம் என்றே சொல்ல முடியும். அது மட்டுமல்லாமல் இது ஒரு பெருமைக்குரிய விடயமும் கூட. ஆகவே உண்மையிலேயே இந்த மூன்று பேருக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த தோல்வியுற்றவர்களும் கூட இனி வருகின்ற அடுத்தடுத்த தேர்தல்களை வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இதே மாதிரியாக உலக தமிழர்கள் இந்த உலகின் எந்த மூலைக்குள்ளே சென்றாலும் அங்கே தங்களினுடைய சாதனையை பதிந்து விட்டு தான் வருவார்கள் என்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இப்படி இருக்கின்ற இந்த சமயத்துல லிபரல் கட்சி தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. ஆகவே நிறைய மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம். இவை எல்லாமே ஒரு பக்கம் இருக்கின்ற பொழுது தற்பொழுது கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான விசாக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அண்மை காலங்களாக, அதாவது சென்ற வருட காலங்கள்ல இருந்து அதிகமானவர்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் வந்து கனடாவுக்குள்ளே சென்றார்கள். கனடாவுக்குள் பல விதமாக சென்றார்கள். குறிப்பாக ஒவ்வொரு விசா வகைகள்லையும் வந்து சென்றார்கள். ஒன்று வந்து மாணவர் கல்வி விசா, இன்னொன்று விசிட்டர் விசா, அதே சமயம் வேலை விசா அப்படின்னு சொல்லி நிறைய விசாக்கள் மூலமாக அவர்கள் சென்றார்கள். இந்த நிலைமையில கிட்டத்தட்ட 2.35 மில்லியன் விசாக்கள் வந்து தற்காலிக விசாக்கள் வந்து கடந்த ஆண்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 2024ஆம் ஆண்டு. இது வந்து முந்தைய ஆண்டையும் விட, அதாவது 2024ஆம் ஆண்டுக்கு முந்தைய ஆண்டுகளை விட 1.8 மில்லியன் அதிகமான விசா நிராகரிப்பு என்று கூட சொல்ல முடியும். அப்படி இல்லை என்றால் இது வந்து ஒரு 35% அதிகரிப்பு என்று கூட சொல்ல முடியும் இந்த விசா நிராகரிப்பிலே. ஆக மொத்தத்தில் கடந்த வருடம் என்பது அதிக அளவிலான விசாக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் இந்த விசிட்டர் விசாவிலே செல்வது என்பது கடந்த வருடம் இன்னமுமே அதிகமாக இருந்தது. அதாவது ஏனைய விசாக்களை தாண்டி இந்த விசிட்டர் விசா என்பதை வந்து பலர் தெரிந்தெடுத்து பலர் அங்கே சென்றார்கள். சென்ற பின்னராக வந்தவர்களும் உண்டு, அங்கேயே வேறு விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களும் உண்டு. அதாவது அதனை வந்து அகதி உரிமையாக மாற்றி அவர்கள் அங்கே அகதி உரிமை கேட்டதும் உண்டு. இப்படியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கிற சமயத்துல இந்த விசிட்டர் விசாவினை மட்டுமே கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள், உட்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஏனைய விசாக்களை அடுத்து இப்ப கல்வி விசா இல்லாட்டி வேலை விசா என்று செல்கின்ற பொழுது அந்த காலகட்டங்கள் முடிந்ததும் திரும்பி வருகின்றார்கள். ஆனால் இதுவே விசிட்டர் விசாவில் செல்கின்ற பொழுது அவர்கள் அவற்றை எல்லாமே மாற்றி அமைத்து விட்டு உடனடியாகவே அகதியாக அவர்கள் அங்கே மாற்றம் அடைந்து வரார்கள். ஆகவே இதனை வந்து நிப்பாட்டுவதற்காகவும் அதனை குறைக்கிறதுக்காகவும் இந்த விசிட்டர் விசாக்களை வந்து கடுமையான ஆய்வுக்குள்ளே உட்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த விசிட்டர் விசாக்கள்ல மட்டுமே கிட்டத்தட்ட 54% வீதமான விசாக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இதற்கான காரணங்கள், அதாவது வழமையாகவே கனடா என்றது வந்து ஒரு திறந்த நாடாக, அதாவது அங்கு புலம்பெயர்ந்து வருகின்றவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கின்ற சமயத்துல தற்பொழுது எதற்காக இவர்கள் இது எல்லாத்தையுமே இருக்குகின்றார்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கோவிட் காலத்தின் பின்னராக, கோவிட் தொற்று பரவியதன் பின்னராக தற்காலிக குடியிருப்பாளர்களினுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்திருக்கின்றது. கனடாவை பொறுத்தவரைக்கும் 2019ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் நிறைய பேர் வந்து அங்கே புலம்பெயர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதன் நிமித்தமாக வீடுகள் மற்றும் சுகாதாரம், அது மட்டுமின்றி பொது சேவைகளை பெற்றுக்கொள்வது போன்ற இதன் மீதான அழுத்தங்கள் என்பது தற்பொழுது அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்த காரணங்கள் தான் தற்பொழுது அதிகமான அளவில் விசாக்களை நிராகரிக்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதன் நிமித்தமாக இந்த 2.35 மில்லியன் விசாக்கள் நிராகரிக்கப்பட்டதுல மொத்தமாக 1.95 விசாக்கள் வந்து பயண விசாக்களாக இருக்கின்றது. ஆக மொத்தத்திலே இந்த கனடாவுக்குள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீர்களானால் நிச்சயமாக சிறந்த ஒரு ஆய்வினை மேற்கொண்டு அங்கே செல்வது மிகச்சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் நான் ஏற்கனவே பல காணொலிகள்ல சொல்லியிருக்கின்றேன், அதை உங்களுடைய வாழ்க்கை என்பது நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு செல்கின்ற பொழுது அங்கே பூச்சியத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய சொந்த நாடுகளில் இருக்கின்ற பொழுது ஒரு தரத்திலே நீங்கள் கொண்டு வந்து இருந்திருப்பீர்கள். அதுவே இன்னொரு நாட்டுக்கு செல்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையை பூச்சியத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டுமாகவே எங்களினுடைய வாழ்க்கையை பொருளாதார ரீதியில முன்னேற்றுகின்றோம் என்று விட்டு இன்னும் ஒரு பாதாளத்துக்குள்ளே செல்வது போன்ற, அதாவது பொருளாதாரத்திலே நோக்கி பின்னடைந்து நீங்கள் ஒரு பாதாளத்துக்குள்ளே விழுவது போன்று செல்லக்கூடாது. காரணம், பல கடன்களை பெற்று நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று விடுவீர்கள். ஆனால் அங்கே ஒரு கட்டத்திலே உங்களால் வாழ முடியாத சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு விடயமாக மாறிவிடுகின்றது. ஆகவே கனடாவுக்குள் செல்லக்கூடியவர்கள் இது பற்றி அனைத்துமே ஒரு பெரிய ஒரு ஆய்வினை ஒன்றினை மேற்கொண்டு உங்களுக்கு இது சரியானதாக அமையுமா என்பதை முடிவெடுத்துக் கொண்டு நீங்கள் அங்கே செல்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதே சமயம் இந்த விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்தை நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன். அதாவது குறிப்பாக இந்த கனடாவிலே ஏற்பட்ட இந்த ஆட்சி மாற்றம் குறித்துமோ சரி, அல்லது புதிய ஒரு வெற்றி இந்த தேர்தலின் பின்னராக கிடைக்கப்பெற்ற வெற்றி குறித்துமோ சரி, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த விடயங்களை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ஏனையவர்களுக்கு உங்களால் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் என்ன என்பதையும் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே அதனையும் ஏனையவர்கள் பார்த்து பலன் அடைவார்கள் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.